இந்த பொங்கல் விழாவை சீரும் சிறப்புமாக தொடங்கி வைக்கும் நமது காவல்துறை தலைமை இயக்குநருக்கு நம் தமிழக காவல்துறையின் இயக்குநராக அவர்களுக்கு அவரின் குறைவில்லா நமது காவல்துறை இயக்குனர் ஐயா அவர்கள்.
திருவிழா முன்னிட்டு முதலாம் போட்டி உரியடித்தல் போட்டியை தாம சரியாக போய் கொண்டிருக்கிறார்.
காவலாளிகள் அனைவரும் சற்று ஒதுங்கி நின்று வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியில் பங்கு பெறும் பெண் காவலர்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. போட்டியாளர்கள் ரெடியா? ஒன். ஆகா ஆகா, அருமை அருமை அருமையாக இழுத்து வெற்றி பரிசினை சூடி சென்ற பெண் காவலர் அணியினர், பி டீம் அணியினர். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கையிழுத்தல் போட்டிகளில் பெஸ்ட் ஆஃப் த்ரீ, மூன்று போட்டி.
போலாமா?
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் அவர்களே, பெருமதிப்புக்குரிய தலைமை இயக்குநருடைய துணைவியார் அவர்களே, இங்கு வந்திருக்கின்ற காவல்துறை உயர் அதிகாரிகளே, காவலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தாம்பரம் மாநகர ஆயுதப்படையில் ஒரு பொன்னாள். இந்த நாளில் நம்மை எல்லாம் உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து தம்முடைய வாழ்த்துக்களை, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க நம்முடைய தலைமை இயக்குனர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய துணைவியார் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாள்.
இந்த பொங்கல் மற்ற எல்லா பொங்கல் நிகழ்ச்சிகளை விட நமக்கு அதிக பெருமையை சேர்த்துவதற்கு காரணம் அவருடைய வருகை. நம் அனைவர் சார்பாக நம்முடைய தலைமை இயக்குனர் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் விழா என்பது தமிழர்கள் எல்லோருக்கும் ஒரு ஒற்றுமையின் விழா, ஒரு மகிழ்ச்சியின் விழா. எந்த பாகுபாடு இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்து இணைந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய இந்த ஒரு நல்ல விழாவில் நாம் எல்லோரும் இன்று இந்த ஆயுதப்படை மைதானத்தில் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த போட்டிகளில் பல்வேறு போட்டிகளில் நாட்டுப்புற போட்டிகளில் எல்லாம் கலந்து கொள்ள கலந்து கொண்ட காவலர்கள், ஆண் பெண் காவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போட்டிகள் வெற்றி பெறுவதற்காக மட்டுமல்ல, போட்டியில் கலந்து கொள்வதன் வாயிலாக ஒரு குழு ஒற்றுமை மேம்படும், ஒருவர் ஒருவருக்கு விட்டுக் கொடுக்கும் தன்மை மேம்படும், ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு கொள்கை, காவல்துறையின் அடிப்படை கொள்கை. இந்த ஒற்றுமையை வலியுறுத்தும் பல்வேறு போட்டிகள், இந்த போட்டியின் தன்மை எதுவாக இருந்தாலும் நாம் இணைந்தால்தான், ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை மறைமுகமாகவும் வெளிப்படையாக வெளிப்படுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நம்முடைய காகித ஆயுதப்படையுடைய துணை ஆணையர் திரு சந்திரன் அவர்களுடைய அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் எல்லாரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகள் சாயந்தரம் வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அனைவரும் முக மலர்ச்சியுடன் உங்களுடைய ஈடுபாட்டுடன் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்த தலைமை இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அம்மா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துகள். பொங்கலோ பொங்கல்.
சிந்தித்தவர், மரபின் வேர் பார்த்தவர், புதுமையின் மலர் கண்டவர், விழுதிறங்கிய ஆலமரமாய் விரிந்திருப்பவர் நம் சிறப்பு விருந்தினர் காவல்துறை இயக்குனர் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற பணிவுடன் அழைக்கிறோம்.
பொங்கல் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த ஒரு பத்து நாள் முன்னாடியே நம்ம மீட்டிங்ல எல்லாம் மூணு ஆணையர், சட்ட ஒழுங்கு ஏடிஜி எல்லாம் முடிவு பண்ணோம். வருஷம் வருஷம் நம்ம பொங்கல் கொண்டாடிருக்கோம். ஆனால் இந்த வருஷம் சீனியர் ஆஃபீஸர் கூட கலந்தலாம் அதில். ஸோ மாவட்டத்தில் எல்லாம் எஸ்பி, கமிஷனர்ஸ் அவங்க கலந்து சொல்லியிருக்கோம். ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் இந்த விதமான போட்டி நடத்தி குக்கிங் காம்படிஷன், பெயிண்டிங் காம்படிஷன் குழந்தைகளுக்கு எல்லாம் நிறைய நடத்தி கடைசி ஒரு பொங்கல் நேரத்தில் ஒரு மொழி பண்ண மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம் மாதிரி ஒரு நிகழ்ச்சி பொங்கலுக்காக அதை செய்யறதுக்கு நம்ம அப்போ முடிவு பண்ணோம். ஸோ இன்னைக்கு நேற்று முந்தா நாள் நம்ம ஆவடி போனோம், ஆம்னு போலீஸ் போனோம், திரும்பி சென்னை மாநகரத்துக்கு போனோம், தாம்பரம் இன்னைக்கு நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதை முதல்ல முதலாக அதற்காக உங்களுக்கு எல்லா ஒரு நன்றி, ஒரு வாழ்த்துக்கள். இதுக்காக அவ்வளோ உற்சாகத்தில் போலீஸ் பணி முதல்ல ஒரு சுலபமான பணி தான், நம்ம டிஃபிகல்ட் வேலை தான். நைட் ரவுண்டு போனோம், டியூட்டி போனோம், பண்டிகை நாளும் ஜாஸ்தி வேலை வரும். கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தனியாக எத்தனை பேர், ஐநூறு பேர் மேலே நீங்க பந்தோபஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பண்டிகை நேரத்தில் முடிஞ்ச வரை கொஞ்சம் நம்ம சார்பா ஒரு வழி வருத்தி கொடுத்தோம். ஸோ தாம்பரம் மாநகர் காவல்துறை ஆணையர், அவர் team, deputy commissioners arm arm reserve Chandran plus all deputy commissioner, அவங்களுக்கு என்னுடைய சிறப்பான ஒரு வாழ்த்துக்கள். உங்களுக்காக செஞ்சல்கள் பண்ணிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி சாயந்தரமே நடத்துறோம். I think you arrange some snacks and lunch for them. சாயந்தரம் நடக்கும். நீங்க டெஃபினட்டா அதில் உற்சாகத்தில் கலந்துருங்க. இதே நேரத்தில் நீங்கள் அவ்வளோ வேலை செய்யும் போது நம்மளுக்கு ஒரு பொறுப்பு வருது. ஸோ காவல்துறை பொறுத்தபடி நம்ம காவலர், பெண் காவலர்கள், அதிகாரிகள் பொறுத்தபடி ஒரு நம்ம நலனை பொறுத்தபடி, வெல்ஃபேர் பொறுத்தபடி நிறைய நம்ம விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்கோம். அது முக்கியமான ஒரு விஷயம், வீட்டு வசதி வரும். அதை உங்க ஆணையர் ஒரு தனி முயற்சி எடுத்துட்டு பெரும்பாக்கம்ல ஆறு ஏக்கர் லேண்ட் ரெடி பண்ணியிருக்காரு. கவர்மெண்ட் சார்பா இருநூறு கோடி சாங்ஷன் ஆகி நானூறு வீடு கட்டுறதுக்கு இந்த நம்ம வர மாசத்தில் நம்ம அந்த பூமி பூஜை பண்ணிட்டு ஆரம்பிச்சிருவோம். அதே நேரத்தில் நம்ம முக்கியமான என்ன வருது, இந்த மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பிரச்சனை வருது. இதுக்கான இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் கிளைம் பண்ணும்போது சில டைம்ல பணம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது, இல்லைன்னா டிலேல கிடைக்குது. அடுத்து நம்ம இன்சூரன்ஸ் கிடைக்கலன்னு என்னன்னா பெனவலன்ட் ஃபண்ட், பெனவலன்ட் ஃபண்ட்ல நம்ம அப்ளிகேஷன் போடுறோம். அதில் என்ன பண்ணியிருக்கோம், வருஷ வருஷம் இதுவரை ஏழு கோடி தான் நம்ம சாங்ஷன் பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த வருஷத்துல இருந்து நம்ம பதினஞ்சு கோடி சாங்ஷன் பண்ண முடிவு பண்ணிருக்கோம். ரெண்டாவது, ஒரு ஆளுக்குன்னா அஞ்சு லட்சம் தான் மேக்சிமம் பெனிஃபிட் கொடுப்போம். அதை ஏத்திட்டு நம்ம எட்டு லட்சம் நம்ம லிமிட் போட்டிருக்கோம். இதே நேரத்தில் நீங்க நிறைய இன்னும் வெல்ஃபேர் சம்பந்தமா நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வெல்ஃபேர் குரூப் கூட போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்க எல்லாம் குரூப் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் நினை- நான் நினைக்கிறேன். ஸோ மெசேஜ் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஸோ என்னோட சார்பாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நல்லா செய்யுங்க, நல்லா பண்ணுங்க. பணி இருக்கும் போது நல்லா பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுறது நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
சுகமான கருத்துக்களை சுதந்திரமாக வழங்கினர். உங்கள் வாக்கால் நாங்கள் வளருவோம், உங்கள் நோக்கால் நாங்கள் சிறப்போம், உங்கள் வாழ்த்தால்.
காவல்துறை ஆணையர் ஐயா அவர்கள் வேட்டியை மடித்து கட்டி மடித்து வேட்டியை மடித்து கட்டிவிட்டு இப்போது கையெழுத்து தயாராகிவிட்டார்.